இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 22வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை வாசிக்கிறேன், கவனியுங்கள். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப்பண்ணும் என்று சொல்லி வாசிக்கிறோம். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. மனமகிழ்ச்சி என்றால் மனதின் சந்தோஷத்தை குறிக்கிறது. அது என்னவாக நமக்கு இருக்கிறதாம்? நல்ல ஔஷதம், நல்ல மருந்தாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப்பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முறிந்த ஆவி என்று சொன்னால் நம்பிக்கை இழந்த மனமானது எலும்புகளையே உலர செய்துவிடும் என்பதுதான் இந்த வசனம் சொல்லுகிற ஒரு காரியம். சரீரம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் சத்தான ஆரோக்கியமான உணவு அவசியம், நல்ல தூக்கம் அவசியம், நல்ல காற்று அவசியம். ஆனால் இவையெல்லாம் இருந்தாலும் கூட நம்முடைய மனமானது மகிழ்ச்சியாக இருக்கவில்லை என்று சொன்னால் சரீர சுகம் பாதிக்கப்படும் என்பதை தான் மருத்துவ ஆராய்ச்சி இந்த நாட்களிலே தெளிவாக சொல்லுகிறது. அநேக வியாதிகளுக்கு பின்னதாக மன துக்கம்தான் இருக்கிறது. ஒரு மனிதன் மகிழ்ச்சியாய் இருப்பானானால் அவனுடைய சரீரமும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கும் என்பதை தான் மருத்துவர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். மனக்கவலைதான் இரத்த அழுத்தங்களை ஏற்படுத்துகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இருதயம் பாதிக்கப்படுகிறது. அநேக வியாதிகளுக்கு அதுவே காரணமாக அமைகிறது. இந்த நாட்களிலே அவைகள் கண்டுபிடிக்கப்பட்டு மருத்துவத்திலே அது வலியுறுத்தப்பட்டாலும் 3000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தேவனுடைய வசனமானது நமக்கு அதை தெளிவாக சொல்லியிருக்கிறது. இந்த வசனத்தை நாம் சரியாக புரிந்து கொள்வோமானால் நம்முடைய சரீரமானது நல்ல சுகத்தோடு கூட இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போய்விடும் என்று சொல்லுவார்கள். அது உண்மைதான். நம்முடைய இருதயம் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியானது சூழ்நிலையின் அடிப்படையிலே நமக்கு கிடைப்பது அல்ல, அது நம்முடைய மனநிலையை பொறுத்ததாக இருக்கிறது என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் சரியாயிருந்தால் நான் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று சொல்லி மனிதர்கள் எண்ணுகிறார்கள். ஆனால் எல்லாம் சரியாயிருப்பது இந்த உலகத்திலே சாத்தியமில்லை. சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் நம்முடைய மனநிலையானது அதை நேர்மறையாக எடுத்துக்கொண்டு நம்முடைய இருதயத்தை சூழ்நிலையினால் பாதிக்க விடாமல் பார்த்து கொள்வதும் சந்தோஷமாய் இருப்பதும் தான் மகிழ்ச்சிக்கு ஒரே ஒரு வழியாக காணப்படுகிறது. சூழ்நிலைகள் நன்றாகவே இருந்தாலும் கூட மனமானது சூழ்நிலைகளை திருப்தி இல்லாமல் நோக்குமானால் மனமானது சந்தோஷமாய் இருக்க முடியாது.
சூழ்நிலைகள் மோசமாக இருந்தாலும் மனமானது எல்லாவற்றையும் நம்பிக்கையுடன் பார்க்க பழக வேண்டும். பரிசுத்த வேதாகமம் மிகவும் தெளிவாக நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், போதுமென்ற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று சொல்லி தீமோத்தேயுவிலே அப்போஸ்தலனாகிய பவுல் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எல்லாம் இருப்பதனாலே திருப்தி கிடைக்குமா என்று சொன்னால் நிச்சயமில்லை. எவ்வளவு கிடைத்தால் திருப்தி கிடைக்கும் என்று சொன்னால் பொருள் நமக்கு ஒரு பொழுதும் திருப்தியை கொடுக்காது. ஆனால் போதுமென்ற மனம் நமக்கு அவசியம். அதுவும் அதோடு கூட தெய்வ பக்தியும் மிகுந்த ஆதாயம் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அதாவது தேவன் மேல் இருக்கிற நம்பிக்கையும் பக்தியும் போதுமென்ற மனதுடனே கூட சேருமானால் அதைவிட ஆதாயம் ஆசீர்வாதம் வேறொன்றுமில்லை என்பதை வேதம் தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. போதுமென்ற மனம் என்று சொன்னால் என்ன? உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்றிருக்க கடவோம். இந்த பூமியிலே நான் வாழ வேண்டுமானால் என் சரீரம் பிழைப்பதற்கான உணவு அவசியம், என் சரீரத்தை மூடுவதற்கான உடை அவசியம். அது இருந்தால் போதுமென்ற மனம் நமக்கு அவசியம். அதைதான் போதுமென்ற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியை பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. பண ஆசையானது எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது என்றும் அதே வரிசையிலே அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். ஆம், திருப்தியற்ற நிலைமை இருக்குமானால், ஆசை இருக்குமானால் நம்ம எல்லா விதமான தீமையிலே கொண்டு போய் சேர்த்து நம்முடைய சந்தோஷத்தை அது இழக்கச் செய்யும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியமாயிருக்கிறது. பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் 4வது அதிகாரம் 4ஆம் வசனத்திலே சொல்லும் பொழுது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இந்த நிருபத்தை எழுதும் பொழுது பவுல் சிறைச்சாலையில் இருந்தார். வெளியில் இருக்கிற விசுவாசிகளுக்கு பவுல் எழுதும் பொழுது சொல்கிறார், சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்கிறார். கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருக்க வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்துகிறதை பார்க்கிறோம். இந்த உலகத்தின் காரியம் நமக்கு திருப்தியை கொடுக்காது. காரணம், இந்த உலகத்தின் காரியங்கள் ஒன்றுமே நிலையானதில்லை. ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களும் நிலையானவைகளாயிருக்கிறது, அது நித்தியமானவைகளாயிருக்கிறது. அதனாலே அதிலே நாம் சந்தோஷம் கொள்ளுவர்களாக இருக்க வேண்டும். சந்தோஷமாய் இருங்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு கட்டளை கொடுக்கிறதாக காணப்படுகிறது. 6வது வசனத்திலே சொல்லும் பொழுது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்கிறார். வேதம் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்வதோடு கூட நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. எப்படி ஒன்றையும் குறித்து நான் கவலைப்படாமல் இருக்க முடியும்? எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி அந்த வசனம் சொல்கிறது. அப்படி தெரியப்படுத்தினால் என் தேவைகளையெல்லாம் தேவன் சந்தித்து விடுவாரா என்று சொன்னால் 7வது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்படி நான் தேவனுக்கு தெரியப்படுத்தும் பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று சொல்லி வாசிக்கிறோம். நாம் நினைப்பதெல்லாம் கிடைத்துவிடும் என்று சொல்லி வேதம் சொல்லவில்லை. ஆனால் தெய்வ சமாதானம் என் இருதயத்தை நிரப்பும், என் மனதையும் இருதயத்தையும் அது காத்துக்கொள்ளும். என்னை உடைந்து போக அது விடாது, என்னை மகிழ்ச்சியினாலே அது நிரப்பும். அது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இதுதான் மிகவும் முக்கியம். எவ்வளவு பணம் இருக்கிறது என்பது முக்கியமில்லை, எவ்வளவு பொருள் என் கையிலே இருக்கிறது என்பது முக்கியமில்லை. என் இருதயம் சந்தோஷத்தினால் நிறைந்திருக்கிறதா, என் மனமானது மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கிறதா என்பதுதான் முக்கியம். அதுதான் நம்முடைய சரீரத்துக்கும் பெரிய பலனாக காணப்படுகிறது. ஒருவேளை என் இருதயம் சந்தோஷத்தினால் நிறையாமல் என் ஆவி முறிந்து போயிருக்குமானால், நான் உடைந்து போயிருப்பேனேயானால் அது என் சரீரத்தையும் பாதிக்கிறதாக இருக்கிறது. என் எலும்புகளை கூட அது நொறுக்கிவிடும், உலரச் செய்யும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் எச்சரிக்கிறதாக இருக்கிறது. யோபுவின் புஸ்தகத்திலே யோபுவின் அனுபவத்தை நாம் கவனித்து பார்க்கும் பொழுது எல்லாவற்றையும் இழந்தவனாக அவன் நிற்கிறான். அவனுடைய மனைவி கூட சோர்ந்து போனவளாக, இன்னும் உம்முடைய உத்தமத்திலே நிலைத்திருப்பீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லி சொல்லும் பொழுது யோபு தன் மனைவியை பார்த்து சொன்ன காரியம், நீ பைத்தியக்காரியைப் போல பேசுகிறாய், கர்த்தரிடத்தில் நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்துக்கொண்டார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவன் சூழ்நிலையினாலே பாதிக்கப்படாமல் சூழ்நிலையை நேர்மறையாக பார்க்க பழகினான். இழப்பினாலே துக்கம் நிறைந்தவனாக இருந்தாலும் கூட அவன் இருதயமானது உடைந்து போகவில்லை. அவன் இருதயத்திலே நம்பிக்கை இருந்தது. அவன் தேவனை பார்ப்போம் என்ற நம்பிக்கையோடு கூட இருந்தான். சூழ்நிலைகளுக்கு பதில் சொல்ல முடியாவிட்டாலும் கூட நான் சோதிக்கப்பட்ட பின்பு பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லுகிறான். அதனால்தான் அந்த பயங்கரமான சூழ்நிலையிலே அவனால் கடந்து வர முடிந்தது. ஆபகூக் தன்னுடைய தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே 3வது அதிகாரம் 17-18 வசனத்திலே கூறும் பொழுது இப்படியாக கூறுகிறார். அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடியில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியங்களை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று சொல்லி மிக அழகாக குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம்.
இந்த உலகத்தில் எல்லாம் இல்லாமல் போகலாம், ஆனால் நம்முடைய இருதயமானது மகிழ்ச்சியை இழந்து போகக்கூடாது. அது மகிழ்ச்சியை இழந்து போகுமானால் நம்முடைய சரீரம் அதனால் பாதிக்கப்படும் என்பதை வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் நமக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். அவருடைய வார்த்தை நம்மை தேற்றுகிறதாக இருக்கிறது. ஒரு உண்மையான கிறிஸ்தவன் இந்த பூமியிலே மகிழ்ச்சியாய் வாழ முடியாது என்று சொன்னார், இந்த உலகத்திலே ஒரு மனிதனும் மகிழ்ச்சியாய் வாழ முடியாது. அதுதான் உண்மையான ஒரு காரியம். அதை தான் நாம் மனதிலே வைத்து மனமகிழ்ச்சி உள்ளவர்களாக வாழ வேண்டும். கர்த்தருக்குள் சந்தோஷமுள்ளவர்களாக வாழ வேண்டும். சூழ்நிலைகளினாலே நம்முடைய மனம் பாதிக்கப்படக்கூடாதென்ற கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதை தான் இந்த வசனமானது தெளிவாய் சொல்லுகிறது. மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப்பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே மனமகிழ்ச்சி இருக்கிறதா? சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நாம் மகிழ்ச்சியற்றவர்களாக, இரவிலே தூங்க முடியாதவர்களாக, கவலையினால் நிரம்பினவர்களாக, அதனாலே சரீரம் பாதிக்கப்பட்டவர்களாக இருப்போமானால் அதற்கு தேவன் காரணம் அல்ல, நாம் தான் காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் கவலைப்படுகிறது ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை என்பதுதான் வேதம் சொல்கிறது. நீங்கள் கவலைப்படுகிறதுனாலே ஒரு முழத்தை உங்கள் சரீர அளவிலே கூட்ட முடியுமா என்பதை தேவன் தெளிவாக வேதத்திலே சொல்லுகிறார். கவலைப்படுகிறதுனாலே ஒரு பிரயோஜனம் இல்லை, அது நம்முடைய சரீரத்தை பாதிக்கும் என்பதுதான் உண்மையாயிருக்கிறது. வேதம் சொல்லுகிறபடி நானும் நீங்களும் கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருக்க பழக வேண்டும். முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும் என்று சொல்லி தெளிவாய் சொல்லுகிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை கவனித்து தவறுகள் உண்டானால் அதை சரிப்படுத்தி இந்த பூமியிலே மகிழ்ச்சியாய் வாழ்வோம். அதன் மூலமாக தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை இந்த உலகம் காண்கிறதாக இருக்கட்டும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.